ஒன்றும் இல்லை, அது அதிகமாக செஞ்சனால இப்போ என் தலையிலே விடியுது. இப்போ இதை வச்சு காலையில் இதே அதே குருமா கொடுக்குறாங்க. இப்போ நான் இதையே வந்து சாப்பிட்ணும். அதனால் நான் எனக்கு ஏற்ற மாரி நான் ஒன்று ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த மாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கையால் கூட புட்டு போட்டுங்க. அது கட் பண்ணி வச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நான் செய்ய போகிற இதுக்கு. இதுக்கு நான் ஒரு 3 வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலை, அப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, புதினா ஃப்ளவர் எனக்கு நல்லா பிடிக்குன்றதுனால புதினா கொஞ்சம், அதெல்லாம் சண்டை போடுறதுக்கு இது ஒரு கத்தி கொஞ்சம். இப்போது நம்ம பச்சை மிளகாவை நமக்கு தேவையான சைஸுக்கு ஏற்ற மாரி, அதாவது வாயில் படாமல் இருக்கிற மாரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் எப்பயும் சைஸ்லாம் கரெக்டாலாம் பார்க்க மாட்டேன். கட் பண்ணும்போது என்ன வருதோ அதான். இந்த பொய்யெல்லாம் நம்மளுக்கு வேணாம். இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணணும், பெருசு பெருசாக கட் பண்ணணும், இந்த கதெல்லாம் வேணாம். என்ன வருதோ அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். இங்கே பாருங்க, ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் தான் வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? அடுத்தது இது அந்த சிவப்பாக இருக்குல்ல, இந்த இவர் தான் தக்காளி, இவரை தான் கட் பண்ணணும். நம்ம எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக அது பேர் என்ன சொல்கிறது, வெந்து வந்துடும். இது உள்ளே இருக்க விதை இருக்குல்ல, அது எடுக்கணுமா இல்லை சைடில் இருக்க வெள்ளை கலரில் எடுக்கணுமான்னு தெரியல. எங்கள் அம்மா சொன்னாங்க. அதெல்லாம் எடுத்துக்கின்னு போனால் லேட் ஆகுது, ஆனால் ஸ்டோன் ஏதோ வருன்ற மாரி சொன்னாங்க. தெரில, வரும்போது தான் தெரியும் என்ன நடக்குன்னு. தக்காளி எந்த அளவுக்கு நான் ஏதோ அதிகமாக ஏற்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. தக்காளி வந்து அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு தான். சரி பார்த்துக்கோ எப்படின்ட்டு ஃபுல்லாகவே போடு, என்ன நடக்குது பார்த்துலாம். நல்லா இருந்தா நல்லா இருந்தா சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா அடி தான் விழுவேன் எனக்கு. அதனால் எடுத்துன்னு போய் வச்சாலும் ஏன் கட் பண்ணணுன்னு கேட்பாங்க. செஞ்சுட்டு ஏன் நல்லா இல்லைன்னு வச்சாலும் அதுக்கும் திட்டு விழுவோம். வேறு வழி இல்லை. சும்மா ஏதாவது ட்ரை பண்ணுவோம். அப்படியே குருமா ஊற்றி பழைய குருமா ஊற்றி துண்டுறதுக்கு புதுசாக செய்கிற மாரியும் இருக்கும், இன்னைக்கு காலைல புதுசாக சாப்பிட்ட மாரியும் இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வதக்கும் போது போட்டாலும் ஃப்ளேவர் வரும், இறக்கும்போது போட்டாலும் ஃப்ளேவர் வரும். அதனால் எனக்கு இது பிடிக்கும். இவ்வளோதான் போடணும் அவ்வளோதான் போடலாம் இல்லை, எடுக்கும்போது கையில் என்ன வருதோ அதை அப்படியே போட்டுற வேண்டியது தான். வைக்கிறதுக்கும் மனசு வராது, போடாமல் இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும், ஐயோ கொத்தமல்லி போடலையேன்னு. பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுது. பூண்டு எடுத்துக்கலாம். இதை அரைச்சி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். அதுவே ஒரு நல்லா தான் இருந்தது எனக்கு அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சதுக்கு, அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் இந்த உரிக்கிறது, இந்த பூண்டு உரிக்கிறது, ஐயோயோ பஸ் ஏறி கடலூருக்கு போயிட்டு வந்துடலாம் பொழுது, அம்மா நேரம் ஆகுது, கடுப்பாக இருக்குது இந்த பூண்டு உரித்து செய்யறதுக்கு. நானே இப்போ திருடின்னு வந்துட்டேன். எங்கள் அம்மா உரிச்சு வச்சுருந்தாங்க, நைட்டு தான் தெரியும் திட்டு விழுமா அடி விழுமான்னு.
பூண்டு உரிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. நான் நிறைய வாட்டி உரிச்சிட்டேன். நான் அப்போ தான் நகம் கட் பண்ணி வந்திருப்பேன். டக்குன்னு பூண்டு உரிக்கணும்னு எதாவது செய்யறதுக்கு பூண்டு உரிப்பேன். அவ்வளோதான். 2 நாள் நகம் ஃபுல்லாக எரியும். கடுப்பு. ஒன்று அரைச்சிருவான், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம். அது ஃப்ளேவர் இறங்கும். எப்படின்னா எண்ணெயில் போட்டு வதக்கணும். முன்னாடி வதக்கினா கொஞ்சம் மசிஞ்ச மாரி ஆகிடல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளேவர் இறங்கிடும். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கத்தி வாங்கணும். கத்தி வாங்கிறதும் பயமாகுது. கைக்கு ரெண்டாக வெட்டி போகுது. நான் ஆல்ரெடி ஒரு விரல் பாதி துண்டாக போயிடுச்சு. பெருசாக எதை வாங்கி இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வெட்டும் போது விரலும் தனியாக வந்துட்டுனா அதை நான் குழம்பு வைக்க முடியும்? ஐயோ போடு ஹாஸ்பிட்டலுக்கு, அந்த மாதிரி கதையாயிடும். அவ்வளோதான், எல்லாத்தையும் திட்டத்திட்டமாக கட் பண்ணி வச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த பேர் என்ன சொல்லுவாங்க, வானிலை, அதில் போட்டு சளிக்கண்டியை வச்சு டம்மு டும்முன்னு சண்டை செய்ய வேண்டியதான். போகலாமா? வாங்க. சரி, அடுப்பை பற்ற வச்சுருவோம். அவ்வளோதான். எப்படி எரியுது பாருங்க, சும்மா ஜம்முன்னு எரியுதா? எண்ணெயை ஊற்றுவோம் ஃபஸ்ட்டு, போதும். எண்ணெயை ஊற்றிடாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கொஞ்சோண்டு சீரகம், கடுகு எடுக்கணும். அது எங்கே இருக்குன்னே தெரில, அந்த கண்டுபிடிச்சிட்டான். கொஞ்சோண்டு கடுவை தூவி விடுவோம். பொரிச்சு வெடிச்சு டமுக்கு டுமுக்குன்னு வரட்டும். நல்லாவே வெடியுது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இதை கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ என்ன, பூண்டு, வெள்ளை பூண்டு இதை கொஞ்சம் சேர்த்துட்டு ரொம்ப பொரியிற மாதிரிலாம் வேணாம், லைட்டாக ஃப்ளவர் இறங்கினா எண்ணெய் வதங்கினாலே போதும். அதுதான் கருவேப்பிலை. அடுத்தது கருவேப்பிலை போட்டு இவங்க ஃப்ரெண்டு, இவங்க கூடயே இதெல்லாம் போடும்போது இவங்க கூடயே ஒரு ஃப்ரெண்டு இந்த பச்சை மிளகாவையும் போட்டுடணும். இதுதான் ஒரு காம்பினேஷன். பச்சை மிளகா போட்டு, ஐயோ சல்லிக்கண்டி எங்க? அது இருக்குது. சல்லிக்கண்டியால் இதை அப்படி வதக்கிட வேண்டாம். வதக்கிட்டு அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டாச்சு. இவரையும் கொஞ்சம் வதக்க வேண்டியதான். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குது நல்லா. இதை கிண்டி விடுவோம்.
போதும், ரொம்பலாம் வதக்க வேணாம், இந்த அளவுக்கே போதும். நம்ம ஒன்றும் பிரியாணி செய்யலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். ஓ, தக்காளி போட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் சிவப்பு கலரில் தக்காளி தோல் உரியிற அளவு வதங்கட்டும். இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதோ இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நிறையா வாட்டி உப்பு அதிகமாக போட்டு வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்க. செம கேள்வி வாங்கணும்னு. நான் மட்டும் நான் சைலண்டாக தான் விடுவேன், வேறு வேலை சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த அளவுக்கு வதங்குனது போதும். இப்போ வந்து ரொம்ப மசாலாலாம் போட வேணாம். மசாலா போட போட உடம்பு கெட்டது தான். எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கடை மசாலா தானே. அதனால் பியூர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் கொட்டிக்கிறேன். அப்படியே ஓரங்கட்டேன். சீரகம் பவுட்ரு இருக்குல்ல, அது தனியாக இருக்குது, அதை கொஞ்சம் கொட்டிக்கிறேன். அது கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சம்பவத்தை பண்ண வேண்டியதான். இப்போ இந்த சளிக்கண்டி வேறு எங்கே வைக்கிறேனே தெரிய மாட்டேங்குது, ஏன்னா ஓடிது. நல்லா டக்கு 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 டக்குன்னு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமாக மசாலா போட வேணாம். நம்ம வீட்டில் அரைச்சா பரவாயில்ல, வீட்டில் வெறும் குழம்பு தூள் மாரி அரைச்சிக்கிறாங்க, அது கொஞ்சம் செட் ஆகாது. இதுக்கு தனியாக அரைக்கணும், அது இன்னொரு வாட்டி அரைச்சிக்கலாம் நம்ம மசாலா ஸ்பைசஸ்லாம் வாங்கி. அதனால் சும்மா லைட்டாக ஸ்மெல்லு இருந்தால் மட்டும் போதும். ஏன் கடை மசாலா வாங்க வேணாம்னா, நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலா வீணாகாது. ஆனால் அது பேக்கெட்டில் இருக்குல்ல, ஒன்ஸ் பேக்கெட்டை பிரிச்சுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி மரத்தூள் மக்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகுது. அப்போ அது கெடுதல் தானே, அது உள்ளே ஏதோ கெமிக்கல் இருக்குது தானே. அதனால் இந்த மாரி பண்ணுறோம். சும்மா லைட்டாக மட்டும், தேவைக்கு அதிகமாகலாம் எடுத்துக்க மாட்டேன். அது யாருமே சொல்ல மாட்றாங்க மசாலா கெடுதல். அது வேறு டிவியில் வேறு 9 வாட்டி ஆடு வேறு போடுறாங்க. நமக்கு என்ன, எதனா போட்டோம். நல்லா வந்து அந்த எண்ணெய் வெஜிடபிள் கூட மிக்ஸ் ஆகி வந்துட்டு இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். போ இந்தா நீ ஒரு பக்கம் ஓடு.
எடுத்தோடனே ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் வெந்து வரட்டும். அந்த டைமில் மிக்ஸ் பண்ணால் தான் கொஞ்சம் முட்டையோட பீஸ் பெருசு பெருசாக நம்மளால் கண்ணில் மாட்டோம். நான் ஏன் சொன்னேம்மா முட்டையை கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு. இப்போ நான் அப்படி மிக்ஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் ஏதோ நான் அவசரத்தில் பண்ணுறோம். ஆனால் இதுமாரி பண்ணோன்னா எது முட்டை எது வெங்காயம் எது மசாலானே தெரிய மாட்டுது. அப்படியே எல்லாமே வந்து குழம்பு போயிடுது. நான் இப்போ மிக்ஸ் பண்ண காரணம் இது நான்ஸ்டிக் இல்லை, அடி பிடிச்சிரும் சீக்கிரம். அதனால நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஆனால் முட்டை பார்க்குற மாதிரி விஷுவல் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தெரியுதா, ஒரு கொத்து பரோட்டா மாடலில் இருக்குதா? ஆனால் கொத்து பரோட்டாலாம் இல்லை. நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரில. ஆனால் சும்மா இந்த ஃப்ளேவர்ஸ் இருந்தால் அந்த டேஸ்ட் வரும்னு அந்த நம்பிக்கையில் ஏதோ வெட்டி போட்டு ஏதோ கிண்டின்னு கலரான். இப்போ தெரியுதா, முட்டை பொடி மாஸ் மாதிரி சூப்பராக ஒரு மாதிரி ஃப்ளேவர் வந்துருதா? நான் அந்த காரத்தூளோட விட்டுருப்பேன். ஒரு நாள் சீரகத்தூள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணேன், ஸ்மெல்லு செம்மையாக இருந்தது. இப்பயே போட்ட உடனே அந்த சீரக ஸ்மெல் வந்து அந்த மேகி வாசனை அப்படியே சூப்பராக இருக்குது. நம்ம மேகி கூட அப்படியே அதில் இருக்க மசாலா ஃபுல்லாக கெமிக்கல், அதை யூஸ் பண்ணுறது போல் ஜீரகத்தூள் லைட்டாக இந்த பியூர் சில்லி பவுட்ரு அது போட்டோன்னா செமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இப்போ அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா இங்கே நான் பண்ணுறேன்ல அது வருது. என் மூக்குக்கு தான் தெரியும், உங்கள் மூக்குக்கெல்லாம் எங்கே தெரியும், உங்கள் கண்ணுக்கு தான் தெரியும் இது எப்படி இதுன்னு. கொத்தமல்லி எதுக்கு அரிஞ்சு வச்சுனே தெரில, கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். இது வந்து கார்னிஷுக்கு இல்லை, கொஞ்சோண்டு லைட்டாக ஃப்ளேவர் இறங்கட்டும், போட்டு கொஞ்சம் வதங்கிடும். கொத்தமல்லி போட்டோடனே இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்கறதுக்கு. பார்க்குறவங்களுக்கு ஏன்னா இப்போ நேரில் இருக்க எனக்கு எப்படி இருக்கும், அதனால தான் கொத்தமல்லி எனக்கு பிடிக்கும். சிலவங்களுக்கு அந்த ஸ்மெல்லு ஓகே இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்க. எனக்கு இதான் பிடிக்கும், இதான் நான் பண்ணுவேன். ஓகேவா? இப்போ வந்து சப்பாத்தி கட் பண்ண சப்பாத்தியை தூவி விட்டுக்கலாம். உப்பு திட்டமாக போடுங்க, ஏன்னா ஆல்ரெடி சப்பாத்திலேயே உப்பு நம்ம இப்போ சேர்த்துருப்போம். அதனால் இந்த மசாலா ப்ளஸ் சப்பாத்தி மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுவே போதும். அவ்வளோதான். இப்போ என்னென்னா, இப்போ கட் பண்ண சப்பாத்தி ப்ளஸ் வதக்கி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி முட்டை பொடி மாசு இதெல்லாம் ரெண்டாக மிக்ஸ் ஆனாலே நம்ம செய்ய வந்த பொருள் ரெடி. இது பேர்லாம் என்னன்னு தெரியல, சப்பாத்தி ப்ளஸ் ஏதோ ஒரு மசாலா முட்டை யூஸ் பண்ணி. அதிகமாகலாம் திட்டுறாதீங்க, ஏதோ போடுறோம்.
அவ்வளோதான், எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு லைட்டாக உப்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. உப்புலாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் எல்லார் மேலேயும் பொய்லாம் சொல்லல, நீங்கள் வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க. டேஸ்ட் நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் ஓ ஆஹா ஊஹோலாம் நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தது, இல்லைனா இல்லை. ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், என்னடா இதுன்னு இல்லாமல் ஓகே நல்லா தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது உண்மையான டேஸ்ட்டு. அவ்வளோதான், நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை. ரைஸ்க்கும் ஆஃப் பண்ணிட்டாச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிட்டாச்சு. அப்படியே சூடாகவே எடுத்து நான் சாப்பிட்றதுக்கு என்னோடய தட்டில் போட்டுக்கலாம். திட்டமாக ஒரு ஆள் சாப்பிட்லாம் கரெக்டாக. இதுக்கு நான் எத்தனை சப்பாத்தி யூஸ் பண்ணேன்? 3 சப்பாத்தி, 3 சப்பாத்தி, 3 வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய தக்காளி, 2 முட்டை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்குதா? இப்போ வானலில் தூக்கி எட்ட ஓரம் கணாசுவோம். இப்போ கொத்தமல்லியை கொஞ்சம் வந்துக்குது இல்லை, அது மேலே அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா தான் இருக்குது. எவனா நல்லா இல்லைன்னா அது அவனோட போட்டோம், நமக்கே அதெல்லாம் செமையாகுதா? இங்கே பாருங்கள், சூப்பராக தான் இருக்குது. நைட்டு காலையில் தோணும் போதெல்லாம் சாப்பிட்லாம். சத்தியமாக நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு டேஸ்ட்டு நான் இது வரைக்கும் இது செஞ்சதும் இல்லை, ட்ரை பண்ணதும் இல்லை, ஏதோ நானே பண்ணுறேன். அதனால் டேஸ்ட்டு ஓகேவாக தான் இருக்குது. இது என்னடா இது சிக்கின்ற மாதிரிலாம் இல்லை. Okay, bye.